Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
நாக்பூரில் திங்கட்கிழமை நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் RSS தலைவர் MohanBhagwat பேசிய பேச்சு நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. உண்மையான சேவகன் கண்ணியத்தை காப்பாற்றுவான், வேலையில் ஒழுங்கை கடைபிடிப்பான். இதையெல்லாம் நான் தான் செய்தேன் என்று சொல்லும் திமிர் அவனிடம் இருக்காது. அப்படி இருந்தால்தான் அவன் உண்மையான சேவகன் என்று MohanBhagwat பேசினார். லோக்சபா தேர்தல் முடிந்து மூன்றாவது முறையாக Modi பிரதமராக பதவியேற்ற நிலையில் MohanBhagwat பேச்சு புயலை கிளப்பியது. RSS அமைப்பை விட்டு விலகி பாஜ தன்னிச்சையாக முடிவுகளை எடுக்கிறது. Modi சர்வாதிகாரி போல நடக்கிறார். எனவேதான் MohanBhagwat இப்படி பேசியிருக்கிறார் என்று அரசியல் வட்டாரத்தில் பேசினர். பாஜ RSS இடையே விரிசல் ஏற்பட்டுவிட்டது. Modi யை டார்கெட் செய்துதான் MohanBhagwat இப்படி பேசினார் என்று யூகங்கள் கிளம்பின. இதை உறுதி செய்வது போல் RSSஇன் தேசிய செயற்குழு உறுப்பினர் இந்திரேஷ் குமாரும் பேசினார். ராமரின் கட்சி என்று சொல்லிக் கொள்ளும் கட்சி தனது திமிரால் 241 சீட்டுகள் முடங்கிவிட்டது. நாங்கள் தான் பெரிய கட்சி என்று சொன்னவர்கள் அவர்கள் என்று பாஜாவை மறைமுகமாக சாடினார் குமார். ராமர் மீது நம்பிக்கையில்லாதவர்களின் கூட்டணி 234 சீட்டுக்குள் சுருங்கிவிட்டது என்று இண்டி கூட்டணியையும் அவர் சாடியிருந்தார். பாஜாவால் தனி மெஜாரிட்டி பெற முடியாமல் போனதை சாடி அவர் இப்படி பேசியிருந்தார். இதுவும் பாஜ RSS மோதலை உறுதி செய்வது போல் இருந்தது. மகாராஷ்டிராவில் அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் கட்சியை கூட்டணியில் சேர்த்தது தவறு என்று RSS பத்திரிகை கட்டுரை வெளியிட்டது. தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உடைத்ததும் அஜித் பவாரின் கட்சியை கூட்டணியில் சேர்த்ததும் தேவையற்ற வேலை என்று RSS கட்டுரை சாடியது. இதுவும் பாஜ RSS உறவு குறித்து சந்தேகம் கிளப்பியது. இருப்பினும் பாஜகவின் முதற்கட்ட தலைவர்கள் இதுபற்றி எதுவும் கூறவில்லை. இந்த நிலையில்தான் RSS பாஜ உறவில் எந்த விரிசலும் ஏற்படவில்லை என்று வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது RSS. இதுபற்றி RSS தலைமை கூறியது, MohanBhagwat பேச்சை திசை திருப்பிவிட்டனர். 2014 2019 தேர்தல் முடிந்த போதும் அவர் இப்படித்தான் பேசியிருந்தார். அந்த பேச்சுக்கும் இப்போது அவர் பேசியதற்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றுமில்லை. ஆனால் அவரது பேச்சை தங்கள் இஷ்டத்திற்கு மாற்றி குழப்பத்தை ஏற்படுத்திவிட்டனர். திமிர் பிடித்தவர் என்று அவர் Modi யையோ அல்லது பாஜ தலைவர்களையோ ஒருபோதும் சொல்லவில்லை என்று RSS கூறியுள்ளது. அதேபோல் தேர்தல் ரிசல்ட் பற்றி தேசிய செயற்குழு உறுப்பினர் இந்திரேஷ் குமார் சொன்ன கருத்திலிருந்தும் RSS விலகிவிட்டது. அவர் கருத்துக்கும் RSSக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அது அவரது சொந்த கருத்து என்று RSS கூறியுள்ளது. இதன் மூலம் RSS பாஜ இடையே எந்த விரிசலும் இல்லை என்று RSS உறுதியாக கூறியிருக்கிறது.